என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த வாராஹி அம்மனின் பார்வையானது உன்னை நோக்கி உள்ளது. ஏன் தெரியுமா? நான் காப்பாற்ற நினைப்பது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்துதான் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவே என்னுடைய குடும்பத்திற்கு ஆபத்து என்று நீ சொல்கின்றாயா? அப்படியானால் யாரால் ஆபத்து என்று நீ கேட்கிறாய் அல்லவா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால்தான் உனக்கு ஆபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குடும்பம் என்றால் உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, உன்னுடைய உறவினர்கள் உனக்கு அருகிலேயே இருந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களைப் பற்றி உன்னுடைய குடும்பத்தைப் பற்றியும் வெளியில் சொல்லி அங்கே உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிட்ட கொண்டிருக்கிறார்கள். யாரேனும் உன்னை பற்றி பெருமையாக பேசிவிட்டால் அதை பொறுத்து கொள்ளாமல் உன்னை பற்றிய அத்தனை கீழ்த்தனமான பதில்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று நினைப்பது எல்லாம் உண்மைதான். நம்மை பற்றி யார் இப்படி தவறாக சொல்லியிருக்கிறார்கள்? நாம் உண்டு, நம் வேலை உண்டு என்றுதானே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால் எங்கோ தவறு நடக்கிறது. ஆனால் எங்கு என்றுதான் புரியவில்லை என்று நீண்ட நாட்களாக நீ எண்ணிக்கொண்டிருந்தாய் அல்லவா? நீ எப்பொழுதுமே நல்லதை மட்டும்தான் மற்றவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட தவறாக மற்றவர்களிடம் சித்தரித்து காண்பித்து உன் வாழ்க்கையில் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடைபெற்ற பல விஷயங்களை எல்லாம் அவப்பெயரையெல்லாம் உண்டாக்கிவிட்டு இப்பொழுது உன் அருகிலேயே நின்று கொண்டு ஒன்றும் தெரியாதது போல உன்னோடு நட்பு பாராட்டிக் கொண்டிரு பாராடிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் நீ கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இவர்கள் உன்னோடு பழகுகின்ற விதம், உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை எல்லாம் கடந்து தாண்டி வந்திருக்கிறாய் என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இதுபோன்று நேரத்திற்கு தகுந்தாற்போல நடிக்கத் தெரிந்த மனிதர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட மனிதர்களையெல்லாம் உடன் வைத்துக்கொண்டு நீ இந்த அளவிற்கு முன்னேறி வந்திருக்கிறாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையானது நிம்மதியின்றி இருப்பதை என்னால் உணர முடிகிறது. உன்னுடைய நிலைமையில் வேறு யாராக இருந்திருந்தாலும் உன் நிலைமையில்தான் வாழ்ந்திருப்பார்கள். இனிமேலும் இவர்களுடைய ஆட்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கப் போவது கிடையாது. எத்தனை நாள்தான் இவர்கள் இப்படி இருக்க முடியும்? இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் இருக்கப் போகிறார்கள். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனையையும் அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். நான் இவர்களுக்கு சரியான தண்டனையை அவர்களது வாழ்க்கையில் நான் கற்பிக்கப் போகிறேன்.
அதற்கு பின்பு நான் இவர்களுக்கு எத்தனை பாவங்களை செய்துவிட்டோம் என்று எண்ணி உன்னிடத்திலே கண்ணீர் சிந்தப் போகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னுடைய உதவி மிக விரைவாகவே தேவைப்படப் போகிறது. உன்னுடைய உதவி இல்லாமல் அவர்கள் நிச்சயமாக அன்று தவித்து நிற்கத்தான் போகிறார்கள். அன்றைய தினமும் நீ அவர்கள் மீது இரக்கப்பட்டு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யத்தான் போகிறாய். அது உன்னுடைய இரக்க குணமாக இருப்பதால் இந்த அம்மன் உன்னை ஒருபோதும் தடுத்துவிட மாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய அன்பானது பரிசுத்தமானது அல்லவா? இப்படிப்பட்ட தூய உள்ளம் படைத்தவர்களுக்கு நாம் கெடுதலை செய்துவிட்டோமே என்று எண்ணி மனவேதனையுடன் அலையப் போகிறார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளிலிருந்து நீ பல உண்மைகளை தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இதற்கு முன்பு உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற ஒவ்வொன்றும் எப்படி வெளியில் செல்கின்றது, அதனை நாம் மனதிற்குள் தானே வைத்திருந்தோம். இதையெல்லாம் வெளியில் எப்படி தெரிந்தது என்று நீ நினைத்தாய் அல்லவா? அந்த ரகசியத்தை நீ யாரிடத்தில் சொன்னாய் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். உன்னுடைய மனதில் ரகசியம் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. யாரேனும் உன்னிடத்தில் நல்லபடியாக இரண்டு வார்த்தைகளை பேசிவிட்டால் உடனடியாக அவர்களிடத்தில் எல்லாவற்றையுமே நீ கொட்டி தீர்த்து விடுகிறாய். மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி அவர்களிடத்திலே ஆறுதலை தேடி விடுகின்றாய். ஆனால் அவர்கள் உன்னிடத்தில் என்ன செய்தார்கள் தெரியுமா? நீ சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் அடுத்தவர்களிடம் சொல்லி சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்று அவர்கள் அப்படி செய்தார்கள், இவர்கள் இப்படி செய்தார்கள், அவர்கள் வாழ்க்கையில எப்படி ஒரு பிரச்சனை இருந்தது தெரியுமா? அவர்களிடத்திலே இந்த குறை இருக்கிறது தெரியுமா? இவர்களுக்கெல்லாம் எங்கே நல்ல காரியம் நடக்கப் போகிறது? இவர்களெல்லாம் வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னேறிவிட மாட்டார்கள். இந்த காரியம் நடக்கவே நடக்காது. இதை யாராவது முயற்சி செய்வார்களா என்றெல்லாம் வெளியில் கேலியாக பேசும்பொழுது உன்னுடைய நல்ல முயற்சிகளும் உனக்கு தோல்வியில் முடிந்துவிடுகிறது அல்லவா? அதனால்தான் இந்த வாராஹி அம்மன் என்றுமே உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்லிவிடுகிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணை பற்றிய ரகசியத்தையும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் பற்றிய விஷயங்களை நீ யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக சென்று முடியும் என்பதையும் நீ புரிந்து கொள். இந்த வாராஹி அம்மன் எதற்காக உன்னிடத்தில் சொல்கிறேன் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது, அதில் நீ எப்படி கற்றுக்கொள்கிறாய் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை என்பது உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை உணர வேண்டும். அப்படிப்பட்ட பொக்கிஷத்தையும் உன்னுடைய குடும்ப உறவுகளையும் மற்றவர்களிடத்தில் நீ விட்டு கொடுக்க கூடாது. மற்றவர்கள் யாரேனும் தவறாக பேசினாலும் அதை கண்டிக்க வேண்டுமே தவிர யாரிடத்திலும் அவர்கள் சொல்கின்ற கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
என் அன்பு பிள்ளையே, நீ நினைக்கலாம், நாம் சொல்கின்ற விஷயம் எப்படி அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது, நம் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லி நீ சில விஷயங்களை சொல்லிவிடுகின்றாய். ஆனால் நீ பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நபரானது நீ சொல்கின்ற விஷயங்களோடு அவர்களுடைய கருத்தையும் திணித்து உன்னை சந்தர்ப்பம் வரும்பொழுது மாட்டிவிட நினைப்பார்கள் அல்லவா? அந்த இடத்திலே உன்னால் எதையும் சொல்லி உன்னுடைய குடும்ப உறவுகளுக்கு புரிய வைக்க முடியாது. இப்படி எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொல்லிவிட்டால் குடும்ப உறவுகளுக்குள்ளே ஒற்றுமை என்பது எப்படி வரும் என்பதை நீ நினைத்துப்பார். அது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நிம்மதியை ஒருபொழுதும் கொடுத்து விடாது. ஒருவருக்கொருவர் மன கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுத்து ஒருவரை ஒருவர் தாக்கி பேசும் அளவிற்கு கொண்டு சென்றுவிடும். அதனால் யாரிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை பேசும்போதும் நீ உன்னுடைய குடும்ப உறவுகளையும் குடும்பத்தையும் பாதிக்காதபடி நீ உன்னுடைய வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, யாரை பற்றியும் நீ குறைவாக பேசிவிடக் கூடாது. இதற்கு முன்பு நீ இது போன்ற ஒரு செயலை செய்திருக்கிறாய். யாரிடத்தில் நீ இதை மனக்குறையாக சொன்னாயோ அவர்களே இந்த விஷயத்தை உன் குடும்ப உறவுகளிடத்தில் சொல்லிவிட்டார்கள். அதனால்தான் உன் மீது கோபப்பட்டு அந்த கோபத்தை வெளிக்காட்டத் தெரியாமல் உன்னிடத்திலே அதிகமாக எரிந்து விழுவதும் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதும் சண்டைகள் குடும்பத்தில் இருப்பதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் நம்முடைய குடும்ப கௌரவத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? தவறுகள் யாரேனும் செய்திருந்தால் கூட அதை எப்படி சொல்லி திருத்த வேண்டுமோ அப்படித்தான் சொல்ல வேண்டுமே தவிர அதை நம் குடும்பம் சாராத மற்றவர்களிடத்தில் அதை நாம் சொல்லிவிடக்கூடாது அல்லவா? உன்னுடைய குடும்ப உறவுகளானது யாருக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதில் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவர்கள். உனக்கு முக்கியத்துவம் வேண்டுமென்றால் நீ அதன்படி நடந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை பற்றி தவறான எண்ணம் ஒருவரிடத்தில் தோன்றிவிட்டால் அதன் பிறகு உன்னுடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்பதை நீ சிந்தித்துப் பார். உன்னுடைய அந்த தவறை இந்த வாராஹி அம்மன் உனக்கு சரி செய்து கொடுக்கிறேன். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய தவறை நீ மனதார ஒப்புக்கொண்டு உன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும். இந்த வாராஹி அம்மன் எதற்காக உன்னிடத்திலே இதை கூறுகிறேன் என்றால், குடும்ப உறவுகளுக்குள் எப்பொழுதுமே விட்டு கொடுத்துதான் போக வேண்டும். தவறு என்றால் மன்னிப்பு கேட்பதில் எந்த ஒரு குற்றமும் கிடையாது. அதுபோல நீ தவறு செய்திருக்கும் பட்சத்தில் மன்னிப்பு கேட்கலாம். அதுபோல உன்னிடத்தில் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் மன்னிப்பு கேட்டாலும் அதை மன்னிக்க வேண்டியது உன்னுடைய கடமையாகும். இப்படியாக குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பழகும் பொழுதுதான் குடும்பமானது மகிழ்ச்சியான நிலையில் இருக்கும். ஏனென்றால் குடும்பத்தின் மகிழ்ச்சி எல்லோருக்கும் அவசியம் அல்லவா? குடும்பத்தில் நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை என்றால் ஒரு மனிதன் எப்படி வாழ முடியும் என்பதை நீ யோசித்து பார்க்க வேண்டும். அதனால் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு நீ ஒருபோதும் காரணமாகிவிடக் கூடாது என்றுதான் இந்த வாராஹி அம்மன் உன்னிடத்திலே சொல்லுகின்றேன். அதனால் இதுவரை நடந்தவையெல்லாம் நடந்தவையாக இருக்கட்டும்.
இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனை உனக்கு எப்பொழுதும் நல்லதாகவே இருக்க வேண்டும். ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் மறுமுறை எந்த ஒரு தவறையும் நீ செய்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் உனக்கு எப்போதுமே இருக்க வேண்டும். அவர்களைப் பற்றிய விஷயங்களை எல்லாம் யாரிடத்திலும் ஒருபோதும் நீ பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இந்த வாராஹி அம்மனின் சத்தியவாக்கில் நீ தெளிவடைந்து விட்டால் போதும். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை தாங்கி பிடிக்க தானே முன்வருவார்கள். உன்னை ஒருபோதும் ஒதுக்கிவிட மாட்டார்கள். உனக்கான முக்கியத்துவத்தை அவர்களாக தானாகவே வந்து கொடுப்பார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே. இந்த வாராஹி அம்மன் சொல்கின்ற விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே நிலைத்திருக்க வேண்டும். சில பேர் இன்னும் இருக்கிறார்கள். எப்பொழுது அடுத்தவர்கள் வீட்டில் சண்டை நடக்கும் எட்டி பார்க்கலாம், நம் பங்கிற்கு நாமும் எதையாவது ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு போகலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ நல்ல விஷயங்களையே அவர்களுக்கு செய்திருந்தாலும் கூட அதை வேறொரு கண்ணோட்டத்தில் பார்த்து அது தீமையானது என்று சொல்லி ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி விடுவார்கள். அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் உன்னுடைய வாழ்க்கை, உன் குடும்பம் என்று சந்தோஷத்துடன் வாழ வேண்டும் என்றுதான் உன்னிடத்திலே இந்த வாராஹி அம்மன் தெளிவாக சொல்கின்றேன். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னைச் சுற்றி நடப்பது எல்லாவற்றையும் சரியாக கவனித்து உன் வாழ்க்கையை சரியான பாதையில் நீ அழைத்துச் செல்ல வேண்டும். இந்த வாராஹி அம்மன் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை நீ தைரியமாக இரு. இந்த வாராஹி அம்மனின் வாக்கின்படி நீ நடந்து கொள். என் அன்பு பிள்ளைக்கு இந்த வாராஹி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.